இதிலே second sum, x square minus 4x plus 4 equal to 0. இருபடி சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இப்போ இதுக்கு நம்ம அட்டவணையை கண்டுபிடிச்சி கிராஃப் போடணும். அட்டவணையில் எக்ஸோட மதிப்பு நம்மளாவே எடுத்துக்கிறோம். என்னென்ன எடுத்துக்கிறோம்? -3, -2, -1, 0, 1, 2, 3, 4 அப்படிங்கிற எக்ஸோட மதிப்பு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு இங்கே கொடுத்துருக்க இருபடி சமன்பாடோட டேர்ம்ஸை போட்டு நம்ம மதிப்பு கண்டுபிடிச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன இருக்குது? X square. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் போட்டாச்சு. அடுத்து இங்கே -4x இருக்குது. -4x அப்படியே எடுத்து எழுதிட்டோம். இங்கே +4, அதனால் வெறும் 4 மட்டும் எழுதியாச்சு. லாஸ்ட்டாக ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒய் போட்டாச்சு. இப்போ இங்கே எக்ஸ் ஸ்கொயர், அதாவது எக்ஸோட மதிப்பு மேலே நம்ம என்ன எழுதியிருக்கோமோ அது எல்லாத்துக்குமே என்ன கண்டுபிடிக்கணும்? நம்ம இங்கே வர்க்கம் கண்டுபிடிக்கணும். அப்போ -3க்கு கண்டுபிடிச்சோம்னா இங்கே என்ன வந்துடும்? 9. -2க்கு கண்டுபிடிக்கும் போது 4. அடுத்து -1க்கு கண்டுபிடிக்கும் போது என்ன வந்துடும்? 1. 0க்கு கண்டுபிடிக்கும் போது 0. 1க்கு திரும்ப கண்டுபிடிக்கும் போது 1, 2, 4, 3 ஸ்கொயர் 9, 4 ஸ்கொயர் என்ன ஆகிடும்? 16. அப்போ மேலே இருக்க நம்பர் எல்லாத்துக்குமே நம்ம வர்க்கம் கண்டுபிடிச்சி இங்கே கீழே எழுதியாச்சு. அடுத்து என்ன இருக்குது? -4x, அதாவது -4 மேலே இருக்க எக்ஸ் மதிப்போடு நம்ம பெருக்க போகிறோம். அப்போ இங்கே -4, இங்கே -3, அப்போ என்னவாயிடும்? 4 3 12, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அப்போ இங்கே 12. அடுத்து -4 பெருக்கல் -2 +8, -4 பெருக்கல் -1 4, -4 பெருக்கல் 0, 0வோட எதை பெருக்கினாலும் என்ன வரும் நம்மளுக்கு? 0 தான். -4 பெருக்கல் +1 -4, -4 பெருக்கல் +2 -8, -4 பெருக்கல் +3 -12, -4 பெருக்கல் +4 -16. அடுத்து இங்கே என்ன இருக்குது? மாறிலி என்ன இருக்குது? 4. அப்போ மாறிலியை வந்து என்ன பண்ண போகிறோம்? நம்ம எதுவுமே செய்ய போகிறதில்ல. கொடுத்துருக்க மாறிலி நம்ம ஃபுல்லாக அந்த லைன் ஃபுல்லாகவே எழுதிட போகிறோம். அப்போ எல்லா இதுலேயுமே நம்ம 4ங்கிறத எழுதியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்? நம்ம ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஒய்யோட மதிப்புக்கு என்ன சொல்லியிருக்கேன்? எக்ஸ் மதிப்பை விட்டுறணும். விட்டுட்டு இங்கே இருபடி சமன்பாடுக்கு நம்ம என்னென்ன மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம் இதை மட்டும் கூட்டல் கழித்தல் ரெண்டுமே செஞ்சுக்க போகிறோம். இங்கே 9 12 4 மூணுமே ப்ளஸில் இருக்குது. என்ன பண்ண போகிறோம்? கூட்டிக்க போகிறோம். அப்போ 9 12 கூட்டினா எவ்வளோச்சு? 21. 21 4ஐயும் கூட்டினோம்னா நம்மளுக்கு இங்கே என்ன கிடச்சிரும்? 25. அடுத்து 4 8ஐயும் கூட்டினா 12, 12 4 கூட்டினா எவ்வளோ வந்துடும்? 16. இங்கே மூணுமே ப்ளஸில் இருக்குது, கூட்டிக்கலாம். 4 4 8, 8 + 1 9. இங்கே எல்லாமே ப்ளஸில் இருக்குது, கூட்டிக்கலாம். 4. இங்கே மைனஸ் இருக்குது, அப்போ கூட்டிகிட்டு நம்ம கழிச்சிக்கிட்டோம்னா சரியாக போயிடும். 4 + 1 5, 5 - 4 எவ்வளோ ஆகிடும்? 1. இங்கே 4 + 4 8, 8 - 8 0. இங்கே 9 + 4 13, 13 - 12 1, 16 + 4 20, 20 - 16 இங்கே எவ்வளோ வந்துடும்? 4.
இப்போ நம்மளுக்கு நம்ம எடுத்துக்கிட்ட எக்ஸ் மதிப்புக்கு கொடுத்துருக்க இருபடி சமன்பாடை வச்சு ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதுலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா புள்ளிகள் எடுத்து எழுதிக்க போகிறோம். அப்போ ஃபஸ்ட்டு புள்ளி நம்மளுக்கு என்ன இருக்குங்க? -3, 25. எக்ஸ் மதிப்பையும் ஒய் மதிப்பு மட்டும்தான் எடுத்து எழுத போகிறோம். அப்போ -3, 25. அடுத்து -2, 16, -2, 16. அடுத்த புள்ளி -1, 9. அடுத்த புள்ளி 0, 4. அடுத்த புள்ளி 1, 1. அடுத்த புள்ளி 2, 0. அடுத்த புள்ளி என்ன இருக்குது? 3, 1. அடுத்து 4, 4. இப்போ புள்ளிகள் எடுத்து எழுதிட்டோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம்? இந்த புள்ளிகளை வச்சு நம்ம கிராஃபில் குறிக்கணும். கிராஃபை பிரிக்கிறதுக்கு ஒய்யோட மதிப்பு ஹையஸ்ட்டாக எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தோம்னா இங்கே எவ்வளோ இருக்குது? 25. அப்போ ஒய் அச்சில் 25 வர மாதிரி நம்ம கிராஃபை பிரிச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம கிராஃபில் பிரிச்சுட்டு புள்ளிகளை குறிச்சிக்கலாம். கிராஃபில் நம்ம இங்கே எல்லா கிராஃப்க்குமே ஒய் கோடு போடும்போது கரெக்டாக பாதியில் போட்டுக்கிட்டால் போதும். இங்கே எக்ஸ் அச்சு கோடு போடும்போது என்ன சொல்லியிருக்கோம்? ஒய்யோட மதிப்பு எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு போடணும்னு சொன்னேன். இங்கே நம்ம அட்டவணையில் அதிகபட்சமாக 25 வந்திருக்கு, ப்ளஸில் தான் இருக்குது. 25ங்கும் போது நம்மளுக்கு இங்கே மொத்த கோடு ஒன்று ஒன்றா எடுத்தோம்னா 25 கிடைக்காது. அதனால் என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டு ரெண்டாக எடுத்து 30 வர வரைக்கும் போட்டிருக்கேன். அதே மாதிரி கீழே மைனஸ் மதிப்பு நம்ம போட்டாச்சு. எக்ஸ் அச்சு ஒன்று ஒன்றா எடுத்திருக்கோம், ஒய் அச்சு என்ன பண்ணியிருக்கோம், ரெண்டு ரெண்டாக எடுத்திருக்கோம். அப்போ அளவு திட்டம் நம்மளுக்கு இங்கே என்ன வந்துடும்? எக்ஸ் அச்சு 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 1 அலகு, ஒய் அச்சு 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 2 அலகுகள் கிடச்சிரும். இப்போ புள்ளிகளை குறிச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் புள்ளி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு என்ன வந்திருக்கு நம்மளுக்கு? -3, 25. -3ங்கும் போது எக்ஸ் அச்சில் -3, ஒய் அச்சில் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 25. 25ங்கிறது இங்கே இல்லை. அது எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா இங்கே ரெண்டு ரெண்டாக இருக்கிறதுனால இங்கே 26க்கும் 25க்கும் நடுவில் வந்து நம்மளுக்கு 26க்கும் 24க்கும் நடுவில் 25 கிடைக்கும். அப்படி பார்த்தோம்னா எந்த இடமா இருக்கும்னா இந்த இடத்துல ஒரு சின்ன கோடு வருது இல்லையா, இந்த இடத்துல இருக்கும். அப்போ -3க்கு நேராக நம்ம எடுத்துகிட்டு வந்து 25 கண்டுபிடிச்சோம்னா இங்கே புள்ளி நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து -3, 25 அப்படிங்கிறத எழுதிடுறோம். அடுத்து செகண்ட் புள்ளி என்ன இருக்குன்னா -2, 16. அப்போ எக்ஸ் அச்சில் -2, ஒய் அச்சில் 16. அப்போ -2, 16 நம்மளுக்கு இங்கே இருக்கும். -2, 16. அடுத்து -1, 9. 9 இங்கே நம்மளுக்கு டைரெக்டாக இல்லை. அப்போ 8க்கும் 10க்கும் நடுவில் நம்ம எடுத்துக்க போகிறோம். அப்போ -1, 9ங்கிறது எங்கே வந்துடும்னா நம்மளுக்கு இந்த இடத்துல கிடைக்கும். அப்போ இது வந்து -1, 9. அடுத்து 0, 4. எக்ஸ் அச்சில் 0ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இங்கே தான். அப்போ அடுத்த 4ங்கிறது நம்ம என்ன பண்ணணும், ஒய் அச்சில் குறிச்சிக்க போகிறோம். அப்போ இங்கே 0, 4. அடுத்த புள்ளி 1, 1. எக்ஸ் அச்சுலேயும் 1, ஒய் அச்சுலேயும் 1. அப்போ புள்ளி இங்கே வந்துடும். இது வந்து 1, 1.
2, அதாவது எக்ஸ் அச்சில் 2, ஒய் அச்சில் 0 அப்படின்னா எக்ஸ் அச்சிலே தான் குறிக்க போகிறோம். இந்த புள்ளி என்னவாயிடும்? 2, 0. அடுத்து 3, 1, எக்ஸ் அச்சில் 3, ஒய் அச்சில் 1, அப்போ இங்கே 3, 1. அடுத்த புள்ளி 4, 4, அப்போ எக்ஸ் ஒய் அச்சில் 4, புள்ளி இங்கே வந்துடும். என்ன வந்துடும் நம்மளுக்கு இங்கே புள்ளி 4. இந்த புள்ளிகள் எல்லாத்தையுமே போகிறோம், கோடு போட்டு இணைச்சிக்க போகிறோம். இணைச்சிட்ட பிறகு ஒரு புள்ளியில் வெட்டுதா இல்லை ரெண்டு? இப்போ கிராஃபில் நம்ம புள்ளிகள் எல்லாமே இணைச்சி இங்கே கோடு போட்டாச்சு. கோடு போட்ட பிறகு இங்கே பார்த்தோம்னா இந்த வளையம் வந்து எக்ஸ் அச்சில் ஒரே ஒரு புள்ளியில் மட்டும்தான் வெட்டுது. எக்ஸ் அச்சில் ஒரே ஒரு புள்ளியில் மட்டும்தான் ஒரு இருபடி சமன்பாடோட வரைபடம் வெட்டுச்சு அப்படின்னா இதோட தீர்வு வந்து என்னவா இருக்குன்னா மெய்யெண்களாக இருக்கும், மூலங்கள் மற்றும் சமமாக இருக்கும். ரெண்டு புள்ளியில் வெட்டுச்சுன்னா சமம் இல்லை அப்படிங்கிறது போன கிராஃபில் பார்த்தோம். இதில் ஒரே ஒரு புள்ளியில் தான் வெட்டுது. அப்போ மூலங்கள் வந்து என்னவா இருக்கும்னா மெய் மற்றும் சமம். அப்போ டைரெக்டாகவே நம்ம தீர்வு கிராஃபில் பார்த்துட்ட பிறகு எழுதிக்கலாம். இங்கே மூலங்கள் மெய் மற்றும் சமம். ஒரே ஒரு புள்ளியில் மட்டும் வெட்டுச்சு அப்படின்னா அதோட தீர்வு மூலங்கள் மெய் மற்றும் சமமாக தான் இருக்கும்.